Hi friends, taluka ஆஃபீஸில் இப்போ ஒவ்வொரு மாவட்ட வாரியாக வந்து நோட்டிஃபிகேஷன், ஜாப் நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. இன்றைக்கி ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்க்க போகிறோம். நிரந்தர அரசு வேலை தான். நீங்கள் வந்து 8th pass பண்ணியிருந்தாலே போதும். எந்த ஒரு ஃபீஸ் பேமெண்ட்டோ எக்ஸாமோலாம் கிடையாது. டேரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் வந்து செலக்ட் பண்ண போகிறாங்க. என்னென்ன ஜாப்னா அலுவலக உதவியாளர், அப்புறம் ஜீப் ஓட்டுநர், இந்த ரெண்டு போஸ்ட்டுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது, லாஸ்ட் டேட் என்ன, அதை பற்றிலாம் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் எண்டு வரைக்கும் பாருங்கள். அப்படியே நம்ம ஆஸ்பிரன்ஸ் இன்ஃபோ சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இது பார்த்தீங்கன்னா அலுவலக உதவியாளர் பணிக்கான நோட்டிஃபிகேஷன். சேலரி வந்து 15,700லேருந்து 50,000 வரைக்கும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு கீழேயே அட்டாச்சாகவே வந்துட்டு ஜீப் ஓட்டுநர் பணிக்கான நோட்டிஃபிகேஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ரெண்டு ஜாபும் தான் அந்த நோட்டிஃபிகேஷனில் இருக்குது. ஃபஸ்ட்டு அந்த அலுவலக உதவியாளருக்கு உங்களுக்கு வந்து தமிழ் எழுத படிக்க தெரிஞ்சிருக்கணும் கண்டிப்பாக. அப்புறம் வந்து மிதிவண்டி வந்து கண்டிப்பாக ஓட்ட தெரிஞ்சுக்கணும். இந்த ரெண்டு குவாலிஃபிகேஷன் தான் கேட்டிருக்காங்க. வயது வரம்பு வந்து மினிமமாக 18 வயசு வந்து கம்ப்ளீட் ஆயிருக்கணும். இதே மேக்ஸிமமாக பொது பிரிவினராக இருந்தீங்க அப்படின்னா 32 வயசு வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணலாம். அப்புறம் பிற்படுத்தப்பட்டோர், மிகவும் பிற்படுத்தப்பட்டோர், சீர்மரபினர் இந்த கேட்டகரியில் வரவங்க வந்து 34 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலாம். அப்புறம் ஆதி திராவிடர் மற்றும் பழங்குடியினர் இவங்க வந்து 37 வயசு வரைக்கும் அப்ளை பண்ணலான்னு சொல்லியிருக்காங்க. ஆஃப்லைனில் தான் வந்து அந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணணும். அப்ளிகேஷன் ஃபார்மும் அட்டாச்சாகவே கீழே இருக்குது. லாஸ்ட் டேட் வந்து ஜனவரி 4ஆம் தேதி வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஜனவரி 4 சாயந்தரம் 5:45 மணி வரைக்கும் டைம் இருக்குது. அவங்களே அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. அந்த அட்ரஸ்க்கு அந்த டேட்டில் நீங்கள் அனுப்பிச்சிடணும். அந்த டேட்டுக்குள்ளே அந்த அப்ளிகேஷனோட ஒரு சில அட்டாச் டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே சேர்த்து அனுப்பணும். அதையும் நோட்டிஃபிகேஷனில் செக் பண்ணிக்கோங்க. இதை வந்து தபால் மூலியமாகவோ அப்படி இல்லைன்னா டேரெக்டாகவும் நீங்கள் போயிட்டு கொடுக்கலாம். அடுத்து ஜீப் ஓட்டுநர், அதுக்கும் அதே தான். ஆனால் சேலரி வந்து 19,500லேருந்து 62,000 வரைக்கும் வந்து சேலரி இருக்கும். இதுக்கு வந்து கண்டிப்பாக 8th வந்து பாஸ் பண்ணியிருந்தால் போதும். அப்புறம் வந்து உங்களுக்கு ஹெவி டிரைவிங் லைசன்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்கணும். இது இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த போஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணிக்கோங்க. ஏஜ் லிமிட் வந்து 18 வயசுலேருந்து 37 வயசு வரைக்கும் இருக்கவங்க அப்ளை பண்ணிக்கலாம். அதே அட்ரஸ்க்கு தான் நீங்கள் வந்து அனுப்புகிற மாதிரி இருக்கும். அவங்க வந்து வெப்சைட் லிங்க்கும் கீழே கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட்ஸ் அப்படின்னா அதில் வந்து செக் பண்ணிக்கோங்க. இது வந்து அப்ளிகேஷன் ரெண்டுக்குமே வந்து தனித்தனியாக அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் நேமு, ஃபோட்டோ ஓட்டணும், உங்கள் நேமு, உங்கள் டேட் ஆஃப் பர்த்து, அப்புறம் உங்களோட கல்வி தகுதி என்ன, அப்புறம் ஓட்டுநர் உரிமம் இருக்கா அப்படிலாம் கேட்டிருப்பாங்க. அதெல்லாமே ஃபில் பண்ணி நீங்கள் அவங்க சொல்லியிருக்க அட்ரஸ்க்கு சொன்ன டேட்குள்ளே அனுப்பிச்சிக்கோங்க. இதில் வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. இது மாதிரி நிறையா government and private ஜாப்ஸோட அப்டேட்ஸை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.